அப்போ எப்போ எப்போ என் காரியங்கள் தாமதம் பண்ணப்படுதோ அப்போ அப்போ கர்த்தர் என்ன அப்டேட் பண்றாரு. எப்போ நான் நினைச்சபடி நடக்கலையோ அப்போ கர்த்தர் என்ன அப்டேட் பண்றாரு. எப்போ நான் விரும்பாத காரியங்கள் மட்டும் என் வாழ்க்கையில நடந்து கொண்டிருக்கிறதோ உடனே நீங்க புரிஞ்சுக்கிடணும், காட் is updating me. அப்ப மூணு நாளா தமஸ்கு பட்டண வாசல்ல இருந்து அடிச்சு தூக்கி எடுத்து எறிஞ்சது முதல் அனன்யா என்னும் பேருள்ள சீஷன் கண்டுபிடிக்கிறது வரை அப்டேட் நடந்துட்டு இருக்கு. அதனால அதுக்கு நம்ம ஒரு பேர் வைக்கலாம், ஃபர்ஸ்ட் டச். இப்ப செகண்ட் டச் கொடுக்க போறது யாரு? அனன்யா. அனன்யா என்கிற மனுஷன் அவன் வீட்டுல போய் அவன் தலை மேல கைய வச்சு சகோதரனாகிய சவுலே பரிசுத்தாவியை பெற்றுக்கொள்ளு சொன்ன உடனே கண்களிலிருந்து செதில்கள் போல விழுந்தது. ஏதோ ஒண்ணு நமக்கு என்னன்னு தெரியல, ஆனா கண்டிப்பா ஏதோ ஒண்ணு நான் தரிசனம் காண முடியாதபடி என்னை தடுக்கிறது. ஏதோ ஒண்ணு நான் தெய்வீக திட்டத்தின் ஆழத்தை அறிய முடியாதபடி என்னை தடுக்குது. எனக்கு அது என்னன்னு தெளிவா தெரியல, ஆனா ஏதோ ஒண்ணு ஏதோ ஒண்ணு நான் ஆவிக்குரிய நிலைமையில அடுத்த கால் வைத்து விடக் கூடாது என்பதற்காக கவனமாக என்னை தடுக்கிறது. அதனால என்ன ஆக முடியல, என்னால ஒரு எல்லையை தாண்ட முடியல. என் கண்கள்ல ஏதோ ஒட்டி விட்டது. அது இந்த எலும்பும் மாம்சமும் போல ஒட்டி விட்டது. அதனால அது என்னை விடமாட்டேன் அப்படின்னு என்னோடு வலுக்கட்டாயமாய் போராடுகிறது. அவன் கையை வச்ச உடனே ஒரு பலமான அபிஷேகம், ஒரு பலமான அபிஷேகம் இறங்குறது. அந்த பலமான அபிஷேகம் இறங்குன உடனே அவன் கண்களிலிருந்து செதில்கள் போல விழுந்தது. அப்படின்னா பரலோகத்தின் தேவன் ரெண்டாவது ஒரு தடவை நம்மளை தொடும்போ நம்முடைய கண்கள்ல இருந்து செதில்களை போல விழும். எல்லாருக்கும் ஒரே காரியம்தான்னு சொல்ல முடியாது, எல்லாருக்கும் ஒண்ணுதான்னு சொல்ல முடியாது. சிலருடைய கண்களில தெய்வீக ரகசியங்களை காண முடியாதபடி இச்சை ஒரு செதில் போல ஒட்டி இருக்கலாம். என்ன அப்டேட் பண்ணி ஆகணும். என்ன அப்டேட் பண்றதுக்கு ஒரு ரெண்டாம் தொடுதல் கட்டாயம். It's a must. இந்த ரெண்டாம் தொடுதல் இல்லாம இப்படியே போயிட்டேன்னா என் வாழ்க்கை நாட்கள் செல்ல செல்ல கிருபை முற்றிலும் இல்லாம போய்விடும். கர்த்தர் அவனை விட்டு விலகினார், அவன் அதை அறியவில்லைங்கிற நிலைமை மாதிரி போய்விடும். அப்போ ஒரு வகையான கண்கள்ல ஒட்டுகிற செதில் இச்சை. ரெண்டாவது வகையான கண்கள்ல ஒட்டுகிற செதில் சந்தேகம்.